சில பிரச்சனைகளுக்கு நம்ம ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும் அப்படின்னா, என்ன ரொம்ப குழப்பமாக இருக்குது, ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னா போய் தனியாக போய் நடந்துட்டு வாங்க. ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நீங்கள் அப்படி தனியாக போய் நடந்துட்டு வாங்க. சில பிரச்சனைகளுக்கு நமக்கு முடிவு கிடச்சிரும், தெளிவான தீர்வு கிடச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு தனிமை, ஒரு உங்களையே நீங்கள் தனியாக விடுங்க. அது தனியாக போயிட்டு வர்றதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களையே நீங்கள் தனியாக விடுங்கன்னு அர்த்தம். சும்மா ஒரு அரை மணி நேரம் எங்கேயாவது போயிட்டு வாங்க. ஒரு நோக்கம் எதுவுமே கிடையாது. அங்கே போய் ஒரு கடைக்கு போய் எதையும் வாங்க போகல. ஏன் போகிறீங்க அந்த பக்கமாக? ஏன் அரை மணி நேரம் எங்கே ஆளை காணுமே, எங்கே போனீங்க? சும்மா போனேன். அதான் சும்மா தான், ஒரு நோக்கமே இல்லாமல் சும்மா நடந்து போயிட்டு வாங்க. சும்மா உங்களை விடுங்க, சும்மா உங்கள் சிந்தனையை அப்படி கொஞ்சம் விடுங்க, அதை வந்து சுதந்திரமாக விடுங்க. விட்டிங்கன்னா அது சரியாக யோசிக்க ஆரம்பிச்சிடும். எப்போ பார்த்தாலும் நம்ம ஒரு நோக்கத்துக்காக தான் ஒரு வேலையை செஞ்சிக்கிட்டே இருக்கோம். ஒரு நோக்கத்துக்காகனா இப்போ கடைக்கு போகிறோம், இல்லை வேலைக்கு போகிறோம், ஏதோ எங்கே போகிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு நோக்கம், ஏதோ ஒரு காரணத்தை சொல்கிறோம்ல. வேலைக்கு போகிறேன், கடைக்கு போகிறேன், சினிமா தேட்டருக்கு போகிறேன், இப்படி ஏதோ ஒரு காரணம் சொல்கிறோம். ஒரு நோக்கத்துக்காக தான் அந்த உடம்பு வேலை பார்த்துட்ருக்கு. கடைக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், வெளியூருக்கு போகிறேன், வெளியூரில் ஒரு கல்யாணம் அங்கே போகிறேன், கல்யாண நிகழ்ச்சி அதனால் அங்கே போகிறேன், இப்படி ஏதோ ஒரு காரணத்தை சொல்கிறோம். எங்கே போகிற? சமையக்கட்டு போய் தண்ணி குடிக்க போகிறேன். எங்கே போகிற? பாத்ரூம் போகிறேன். இப்படி எங்கே போகிறேன், இப்படி எங்கே போகிறேன்னு கேட்டால் நம்ம ஒரு காரணம் சொல்கிறோம்ல. ஏதோ ஒரு எங்கே அப்போ நீ எந்த வித காரணமுமே சொல்லாமல் சும்மா அப்படி போயிட்டு வர்ற. சும்மாங்கிறதும் ஒரு காரணம் தானேன்னு சொல்லிடக்கூடாது. சும்மாங்கிறதுக்கும் நீ ஒரு வேலைக்கு போகிறேன், நான் மார்க்கெட்டுக்கு போகிறேன், காய்கறி வாங்குறேன், அதில் அப்படி அதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. சும்மா நீங்கள் அந்த பக்கமாக போகிறேன், அப்போ நீங்கள் வந்து சும்மா போகும்போது இப்போ மார்க்கெட்னா மார்க்கெட்டுக்கு போகிறேன் அப்படின்னா மார்க்கெட் எங்கே இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் போய் தான் ஆகணும். போனால் தான் அந்த நீங்கள் சொல்லப்பட்ட காரணத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வேலையை செஞ்சுட்டு வர முடியும். நீ ஆஃபீஸுக்கு போகிறேன், என் வேலைக்கு போகிறேன், ஆஃபீஸுக்கு போகிறேன் அப்படின்னா அந்த ஆஃபீஸுக்கு நீங்கள் போகணும். அப்போ தான் நீங்கள் சொன்ன நோக்கம் வந்து நிறைவேறும். சும்மா போகிறேன் அப்படிங்கும்போது எவ்வளோ தூரம் போக போகிற சொல்ல முடியாது. எனக்கு எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்கோ போவேன், ஒரு அரை மணி நேரம் போவேன், போகிற அப்படி சரி திரும்ப வந்துடலான்னு சொன்னால் வந்துடுவேன், இல்லை ரொம்ப தூரம் இன்னும் போகலான்னு தோணால் போவேன். அப்போது சும்மா போகும்போது அதுக்கு ஒரு எல்லையே இல்லை பாருங்கள். இதுதான் அளவு, இங்கே தான் உனக்கு இவ்வளோ தான் நீ சும்மா போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அளவு கிடையாது. சும்மா போகணுன்னா அரை மணி நேரம் தான் போகணும், அதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு எதாவது இருக்கா? 10 நிமிஷம் கூட போவேன், போயிட்டு நான் ஒரு 5 நிமிஷத்தில் திரும்பிடுவேன். இப்போ சும்மா போகும்போது அதற்கான ஒரு இது பாருங்கள், ஒரு இதுவே இல்லை. சும்மா போகும்போது அதுக்கான தொலைவே இல்லை, அதுக்கான நேரம் கிடையாது, அது நேரம் நிர்ணயிக்கப்படவில்லை, தொலைவு நிர்ணயிக்கப்படவில்லை. நீ எங்கே வேணால் போகலாம், சும்மா போகணுன்னா எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் நீ மார்க்கெட்டுக்கு போகிறேன், கடைக்கு போகிறேன், ஆஃபீஸுக்கு போகிறேன்னா ஆஃபீஸ் இருக்கிற இடத்துக்கு தான் நீ போக முடியும். மார்க்கெட் எங்கே இருக்கோ அங்கே தான் இருக்கும், அங்கே தான் நீ போக முடியும்.
சொந்தக்காரங்க என் சொந்த ஊருக்கு போகிறேன் அப்படின்னா சொந்த ஊர் எங்கே இருக்கோ அங்கே தான் நீ போக முடியும். ஆனால் சும்மா போகும்போது நீ எவ்வளோ நேரம் வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் போகலாம், எந்த திசையில் வேணாலும் போகலாம். அதான் வந்து சும்மா போகிறதோட ஒரு நோக்கம். அப்போது சும்மா உங்கள் மனசை நீங்கள் விட்டுருங்க கொஞ்ச நேரம். ஒரு பிரச்சனையில் முடிவெடுக்க முடியலை அப்படின்னா, குழப்பமாக இருக்குது, மன அழுத்தம் அதிகமாக இருக்குன்னா, மன அழுத்தத்துக்கு காரணமே இவங்க யாரும் சும்மாவே இருக்கிறது கிடையாது. அந்த மனசை நீங்கள் சும்மாவே விடுறது கிடையாது. அந்த உடம்பை நீங்கள் சும்மாவே விடுறது கிடையாது. எப்போ பார்த்தாலும் அந்த உடம்புக்கு ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு அந்த காரணத்துக்காகவே அந்த உடம்பை நீங்கள் வேலை வாங்குறீங்க, கொத்தடிமையாக பயன்படுத்துகிறீங்க. உங்கள் உடம்பை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆஃபீஸுக்கு போ, மார்க்கெட்டுக்கு போ, சொந்தக்காரங்க சொந்த ஊருக்கு போ, திரும்ப வீட்டுக்கு போ, சமையக்கட்டுக்கு போ, பாத்ரூமுக்கு போ, மொட்டை மாடிக்கு போ, இப்படி ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த உடம்பை ஒரு மாட்டு வண்டி போல், ஒரு மாடுகளை போல், ஒரு அடிமையை போல் பயன்படுத்துகிறீங்க. ஒரு காரணமே அதை சும்மா விடுறதே கிடையாது. இதனால தான் மன அழுத்தம் ஏற்படுது. மனசில் அழுத்தம் ஏற்பட்டு குழப்பங்கள் அதிகமாகி ஒரு உடம்புல நோய் வர்ற அளவுக்கு ஒரு அறிவுங்கன்னா அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு தினசரி உங்கள் உடம்பை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் சுதந்திரமாக சும்மா விடுங்க. ஏன்னா மனித வாழ்க்கை என்பதே செயற்கையானது. மனித வாழ்க்கை என்பது செயற்கையானது. நாம் வந்து இன்றைக்கி வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், வீடுங்க குடிசைக்கு வீடுங்கிறதே ஒரு செயற்கையானது தான். எந்த ஒரு உயிரினமாவது தாய் பறவை மட்டும்தான் கூடு கட்டி வாழும். குஞ்சு முட்டை போடுற வரைக்கும், முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கிற வரைக்கும் தான் கூட்டில் வாழும். அதுக்கு பிறகு எந்த ஒரு பறவையும் வந்து கூட்டிலலாம் வாழாது. திரும்ப முட்டை போடும்போது தான் அதுக்கு கூடே தேவைப்படுது. கூடு வச்சு கூடு கட்டி முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிச்சுன்னா அப்புறம் அந்த கூட்டில் வந்து தினமும் வந்து உட்காராது. அப்போது அந்த மாதிரி. ஆனால் நம்ம வீடு கட்டி வாழ்கிறோம். வீடு கட்டி வாழ்கிறோம் அப்படின்னா அது இயற்கையானது கிடையாது, செயற்கையானது. நம்ம குரங்குகளாக விலங்குகளாக இருக்கும்போது காடுகளில் திறந்த வெளியில் தான் நம்ம வசிச்சிருப்போம். நம்ம ஒன்றும் குடிசெல்லாம் கட்டி. அப்போ நம்ம மனித வாழ்க்கை முறையை நான் வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறது, தொழிற்சாலை வேலைக்கு போகிறேன், இது எல்லாமே வந்து செயற்கையானது. ஆனால் இதில் நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது. இந்த மாதிரி வாழ்ந்தால் மனுஷங்க பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறதுனால இப்படிப்பட்ட அமைப்புகளை உருவாக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட அமைப்புகளை உருவாக்கி நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம், செயற்கையான வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது செயற்கையான விஷயங்களை, ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த உடம்பை நீ கொஞ்சமாச்சும் சும்மா விடணும்ல. எப்போ பார்த்தாலும் இந்த செயற்கையான விஷயங்களுக்காக இந்த உடம்பை வந்து நம்ம வேலை வாங்கிட்டு வீட்டுக்கு போ, ஆஃபீஸுக்கு போ, கடைக்கு போ, தொழிற்சாலைக்கு போ, மார்க்கெட்டுக்கு போ, சினிமா தேட்டருக்கு போன்னு இந்த உடம்பை நம்ம வேலை வாங்குகிறோம். அங்கே போ, இங்கே போ அப்படின்னு சொல்லிட்டு, வெளியூருக்கு போ, காலையில் எந்திரி, காலைல எந்திரி, பாத்ரூமுக்கு போ, அங்கே போ, இங்கே போன்னு ஏதோ ஒரு நோக்கத்தை வச்சுக்கிட்டே நோக்கத்துக்காகவே இந்த உடம்பை வேலை பார்க்குறது. நோக்கமே இல்லாமல் இந்த உடம்பு வேலையே செய்யாதா? ஏன் ஒரு நோக்கமே இல்லாமல் இந்த உடம்பு வேலையே செய்யாதா?
வீட்டுக்கு போ, காட்டுக்கு போ, தொழிற்சாலைக்கு போ, ஆஃபீஸுக்கு போன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற. ஏன் ஒரு நோக்கமே இல்லாமல் இந்த உடம்பால் வேலையே செய்ய முடியாதா? செய்ய முடியும்ல. அப்புறம் நீ அதை விடு, சும்மாவாவது விடு. எப்போ பார்த்தாலும் பிடிச்சே வச்சுக்கிட்டு இருக்கிற உன் குழந்தைய எப்போ பார்த்தாலும் பிடிச்சே வச்சுக்கிட்டு இருக்க சொல்லுவாங்கள்ல, சும்மா விடுப்பா எங்கேயும் போயிடாது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. உன் குழந்தைய எப்போ பார்த்தாலும் கையிலே தூக்கியே வச்சுருக்க. அதான் குழந்தை, சின்ன குழந்தையாது, அதான் 2 வயசு ஆகுதுல்ல, கொஞ்சம் அங்கங்கே விளையாண்டுட்டு வரட்டும், 4 பிள்ளைகளோட விளையாண்டுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. சும்மா விடுன்னு சொல்லுவாங்கள்ல. சும்மா அது மாதிரி தான் உங்கள் உடம்ப கொஞ்ச நேரம் சும்மா விடுங்க. சும்மா 1 மணி நேரம் அரை மணி நேரம் விடுங்க. டெய்லி விடணும் கண்டிப்பாக. விட்டால் தான் ஒரு மாட்டு வண்டி இப்போ மாட்டு வண்டி வச்சுருக்கவங்க கூட மாட்டை கொஞ்ச நேரம் அவுத்து விடுவாங்க. அது மாதிரி மனுஷங்க தன்னுடைய உடம்பை கொஞ்ச நேரம் அவுத்து விடுங்க. மனசையும் உடம்பையும் சும்மா அவுத்து விடுங்க. அப்போ தான் அதுக்கு இந்த வாழ்க்கைன்னா என்ன, வாழ்க்கையிலேருந்து விலகி நிற்கும். அது வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறது வேறு, வாழ்க்கையிலேருந்து விலகி நிற்கிறது வேறு. வாழ்க்கைக்குள்ளேயே இருக்கிறோம் தினசரி, அங்கே போ இங்கே போ அப்படின்னு சொல்லி. மனித வாழ்க்கை என்பது ஒரு செயற்கையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்குள்ளேயே நீ அங்கே போ இங்கே போ, ஆஃபீஸுக்கு போ, கடைக்கு போ, மார்க்கெட்டுக்கு போ, சினிமா தேட்டருக்கு போ, பீச்சுக்கு போ, அங்கே போ இங்கே போன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நோக்கத்தை கற்பிச்சே அந்த உடம்பை நம்ம வேலை வாங்கிட்டு இருக்கோம். அங்கே போ இங்கே போனோன்னே அந்த கால்கள் நடக்க ஆரம்பிச்சிருது. அங்கே போ, இல்லை திரும்ப வந்து திரும்பவும் கடைக்கு போ, மெடிக்கலுக்கு போ, ஹாஸ்பிட்டலுக்கு போ அப்படின்னு சொல்லி அந்த கால்கள் அதை நோக்கி போக ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரம் அந்த உடம்பை சும்மா விடுப்பா, சும்மா விடு. அப்போ தான் அந்த வாழ்க்கையிலேருந்து அது விலகி நிற்கும். அது மனித வாழ்க்கையிலேருந்து சும்மா போய் சும்மா நடக்கும். அப்பாடா வாழ்க்கை இவ்வளோ நேரம் அங்கே போ இங்கே போன்னு ஓவராக வேலை வாங்கிட்டான்ப்பா, வேலை வாங்கிட்டாங்க, இப்போ தான் கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக லீவ் விடு. அதான் விடுது, அது விடுதல். சும்மா விடுன்னா என்ன, விடுமுறை. அது உடம்புக்கு விடுமுறை. தினமும் அரை மணி நேரம் விடுமுறை விட வேண்டும். தினமும் 1 மணி நேரமாச்சும் நீ விடுமுறை விடணும். சும்மா சும்மா வந்து நீ நடந்து போ, சும்மா விடு. எவ்வளோ தூரம் உனக்கு பிடிச்சிருக்கு, எவ்வளோ தூரம் வேணாலும் நீ போயிட்டு வா. அரை மணி நேரமாக 1 மணி நேரமாக எவ்வளோ தூரம் வேணாலும் போயிட்டு வா. சும்மா எங்கேயாவது ஒரு மொட்டைப்பாறை கிடச்சுன்னா போய் உட்காந்து எதையாவது யோசிச்சுட்டு கிட, எதையாவது யோசி, சும்மா யோசி. இதை பற்றி, ஆஃபீஸை பற்றி, ஏதாவது பிரச்சனையை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கல, சும்மா யோசி. வானத்தை பார்த்து ஏதாவது வானத்தில் அந்த நிலா ஏன் வெள்ளையாக இருக்குது, அந்த ஏன் அந்த இடம் மேகம் அங்கே எங்கே போகுது, எதையாவது பற்றி சும்மாவாவது பாரு. சும்மா அப்படி பார்த்துட்ரு. எப்போ பார்த்தாலும் எதை நீ காரியகாரத்தனமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில். எதை பார்க்குற அப்படின்னா உனக்கு என்ன காரியம் ஆகணுமோ அதைத்தான் பார்க்குற. சும்மா என்னைக்காவது வானத்தை பார்த்துருக்கியா? வானத்தை பார்த்தா எனக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்குற. ஆனால் அப்படி பார்க்கணும். நீ சும்மா பாரு, இந்த உலகத்தை சும்மாவும் பாரு. வானத்தை பாரு, பூமியை பாரு, தலைகளை நின்று பாரு, என்னத்தையாவது ஒன்று பாரு, உருண்டுக்கிட்டு பாரு, பறந்துக்கிட்டு பாரு, பிறண்டுக்கிட்டு பாரு. எப்படியாவது ஒரு நோக்கமே இல்லாமல் இந்த உலகத்தை ஒரு அரை மணி நேரமாச்சு பாரு. ஒரு நோக்கமே இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு அரை மணி நேரமாச்சும் நடந்து போ. ஒரு நோக்கமே இல்லாமல் இந்த ஒரு அரை மணி நேரத்தை செலவு செய். உனக்கு எந்த நோக்கமும் கிடையாது. ஒரு அரை மணி நேரத்தை நோக்கமே இல்லாமல் செலவு செய். அப்போது மனசு வந்து தெளிவாக வேலை செய்யும். தெளிவாக அந்த வாழ்க்கையிலேருந்து விடுபடுற.
வாழ்க்கையிலேருந்து விலகி போகிற. ஏன்னா மனித வாழ்க்கை செயற்கையானது, நாம் உருவாக்குனது, இது நாம் உருவாக்குனது. அப்படி இருக்கும்போது நாம் உருவாக்கிய இந்த வாழ்க்கையிலேருந்து ஒரு அரை மணி நேரமாச்சு நீ விடுபட்டு விலகி நில்லு. அப்போ இந்த வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் உனக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். இதுக்கு என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். இன்றைக்கி மனுஷங்களால் சும்மா இருக்க முடியல. சும்மா வந்து ஒரு அரை மணி நேரம் கூட இருக்க முடியல. அந்த அளவுக்கு மனசில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி வச்சுருக்காங்க. சண்டைகள், சச்சரவுகள், பழி உணர்ச்சிகள், கெட்ட உணர்ச்சிகள், குறுகிய உணர்ச்சிகள். இவன் சும்மா இருந்தாலே இவனுக்கு வந்து ஒரு அந்த அளவுக்கு சும்மாவே இருக்க முடியல. அந்த அளவுக்கு தேரை எடுத்து தெருவில் விட்டாங்க. ஆனால் அப்படி நிறைய பிரச்சனைகள்லாம் மனுஷங்க கையை வச்சுட்டாங்க. வைக்கக்கூடாத தேன்கூட்டில் கை வச்ச மாதிரி, புலிவாலை பிடிச்ச மாதிரி மனுஷங்க எப்படி வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் வாழ்ந்து தேவையில்லாத பிரச்சனைகளை பிடிச்சி இழுத்து வச்சுருக்காங்க. தேரை எடுத்து தெருவில் விட்ட மாதிரி, புலிவாலை பிடிச்ச மாதிரி, தேன்கூட்டில் கை வச்ச மாதிரி. இப்போ தேன்கூட்டில் கை வச்சுட்டா எப்படி சும்மா இருக்க முடியும்? அது மாதிரி தான் புலிவாலை பிடிச்சா எப்படி சும்மா இருக்க முடியும்? அதே மாதிரி தான் இப்போ வந்து மனுஷங்க ஒரு பிரச்சனை இல்லை, சும்மாவே இருக்க முடியாத ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகங்கிறது இதை உருவாக்கி வச்சுட்டு நீ சும்மாலாம் இருக்க முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து நீ எப்பவும் பிஸியாக இருக்கணும், ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ஆபத்தான ஒரு உலகத்தில் நம்ம மாட்டிக்கிட்டு இப்போ இருக்கிறோம். நீ அணு உலைகளையும் அணு குண்டுகளையும் அணு ஆயுதங்களையும் தயாரித்து வச்சுட்டு நீ எப்படி சும்மா இருக்க முடியும்? நிறைய அணு உலைகள், அணு ஆயுதங்கள், அது மாதிரி நிறைய இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி சும்மா இருக்க முடியாத ஒரு வாழ்க்கை, ரொம்ப ஆபத்தான ஒரு வாழ்க்கை. நம்ம சும்மா இருக்கணும், ஒரு அரை மணி நேரமாச்சு தினமும் சும்மா இருக்கணும், சும்மா நடக்கணும் அப்படின்னா, சும்மா பார்க்கணும் இந்த உலகத்தை அப்படின்னா ஒரு பாதுகாப்பான ஒரு உலகத்தை உருவாக்கணும். ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, யாருக்கும் இடையூறு செய்யாத ஒரு வாழ்க்கை, சமத்துவம் நிறைந்த வாழ்க்கை. இப்போ சும்மா இருக்கணும் அப்படின்னா முதல்ல நீ பெண்களுக்கு சுதந்திரம், பெண்களுக்கு பெண் விடுதலைக்கு தடையாக இருக்கக்கூடாது. நீ பெண்களுக்கு தடையாக, பெண்களை அடிமைப்படுத்திட்டு நீ எப்படி சும்மா இருக்க முடியும்? சும்மா இருக்கணும்னா சமத்துவத்தை விரும்பணும். பெண் சுதந்திரத்துக்கு தடையாக இருக்கக்கூடாது, பெண் விடுதலைக்கு தடையாக, பெண்களை அடிமைப்படுத்திட்டு நீ எப்படி சும்மா இருக்க முடியும்? அப்போது சும்மா இருக்கணுங்கிறது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. அப்போது சும்மா இருக்கணும் அப்படின்னா ஒரு அரை மணி நேரமாச்சும் சும்மாவாவது இருக்கணும், சும்மா பேசணும், சும்மா பார்க்கணும் இந்த உலகத்தை, சும்மா நடக்கணும் அப்படின்னா இந்த உலகத்தில் ஆரோக்கியம் இருக்கணும். உன் உடம்புல ஏகப்பட்ட நோயை வச்சுக்கிட்டு நீ எப்படி சும்மா இருக்க முடியும்? இருக்க முடியாதுல்ல. சும்மா நடக்க முடியுமா? சும்மா இருக்க முடியுமா? இருக்க முடியாது. உனக்கு பயம் இருக்கும், எப்போ பார்த்தாலும் மரண பயத்திலே இருக்கிற, நோயோட மரண பயத்தோடு இருக்கிற நீ எப்படி உன்னால் சும்மா இருக்க முடியும்? சும்மாவே இருக்கிறதுக்கு உன்னால். அப்போது சும்மா இருக்கணும்னா உடம்புல நோய் எதுவும் இருக்கக்கூடாது, ஆரோக்கியமாக இருக்கணும். அப்புறம் பிரச்சனைகள், பெரிய பெரிய பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. ஒரு போர் இல்லாத ஒரு உலகமாக இருக்கணும், சண்டை இல்லாத, அழிவை தராத ஒரு உலகமாக இருக்க வேண்டும். ஆண் பெண் சமத்துவம் இங்கே இருக்கணும், ஆரோக்கியம் இருக்கணும் உடம்புல. இப்படி ஒரு சும்மா இருக்கணும்னா ஒரு குழந்தைகளை போல் சும்மா இருக்கணும். குழந்தைகள் எப்படி வாழ்கிறாங்க, ஆடுதல் பாடுதல் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி தான் விளையாடுறது, அப்படி தான் இருக்கணும். வாழ்க்கைங்கிறது சின்ன வயசில் எப்படி வாழ்கிறோமோ அது மாதிரி தான் கடைசி வரைக்கும் வாழணும். அதனால் இடையில பருவம் சார்ந்து ஒரு மாற்றங்கள் வரும். காதல் என்பது சின்ன வயசுலேயே வரும். அப்புறம் வந்து ஆனால் உடலுறவு என்பது ஒரு 16 வயசுக்கு மேலே தான் வச்சுக்க முடியும். குழந்தைங்கிறது பெற்றுக்கணும், அதெல்லாம் வந்து வயது சார்ந்து. ஆனால் எப்போதும் நம்ம வாழ்க்கை முறைங்கிறது ஒன்று தான். உடம்புல தான் மாற்றம் வருமே தவிர நமது வாழ்கிற முறையும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறும் தான். ஒரு குழந்தையா இருக்கும்போது ஒரு வாழ்க்கை, அப்புறம் வந்து காதல், அப்புறம் குடும்பம் அப்படின்னு வரும்போது குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்குது, அப்படி மாறும். அதை ஆனால் எப்படி அப்படியே மனுஷங்க சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா கொஞ்சம் அரை மணி நேரமாச்சும் உங்கள் உடம்ப சும்மா விடுங்க. நிறைய பிரச்சனைகள்லேருந்து வாழ்க்கையிலேருந்து விலகி நில்லுங்க. விடுமுறை விடுங்க. உங்கள் உடம்புக்கு விடுமுறை விடுங்க. உங்கள் மனசுக்கு விடுமுறை விடுங்க. அரை மணி நேரம் விடுமுறை விடுங்க. விடுமுறை எப்படி ஒரு வாரத்துக்கு உடம்புக்கு மனசுக்கு தேவைப்படுது, அது தினம் தினம் தேவைப்படுது. வாரம் ஒரு நாள் தேவைப்படலை, தினம் தினம் தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது தினமும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்கள் உடம்ப நீங்கள் சும்மா விடுங்க. சும்மா எங்கேயாவது போயிட்டு வாங்க. சும்மா எங்கேயாவது மொட்டைப்பாறையில் உட்காந்து வானத்தை பார்த்து யோசிங்க. அப்படி உங்கள் உடம்ப விட்டுருங்க. பாவங்க, எப்போ பார்த்தாலும் ஒரு நோக்கத்துக்காக அங்கே போ, இங்கே போ, ஆஃபீஸுக்கு போ, சினிமாவுக்கு போ, தேட்டருக்கு போ, மார்க்கெட்டுக்கு போ, மளிகை கடைக்கு போன்னுக்கிட்டு, ஹோட்டலுக்கு போ, ஊருக்கு போ, சொந்த ஊருக்கு போ அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் ஒரு வேலை வாங்கிட்டே இருக்கீங்க உங்கள் உடம்பையும் மனசையும். கொஞ்ச நேரம் சும்மா விடுங்களேன் அப்படி.